அப்புறம் பாருங்கள், இந்த அவ்வளோ நடிகர்கள் இருக்காங்க. நிறைய நடிகர்கள் இருக்கிறதால ஒரு படத்தை பார்க்கணும்னு அவசியம் இல்லை. தேவைப்படாத மக்களுக்கு அவசியமில்லாத படங்களில் தான் நிறைய நடிகர்கள் இருப்பாங்க பொதுவாக. இப்படி ஒரு நல்ல ஒரு கருத்தை சொல்லக்கூடிய ஒரு படத்தில் எல்லாரும் இருக்காங்க. ஒரு என்ன சொல்கிறதுன்னா, ஒன்றுமே இல்லாத ஒரு படத்தை வந்து பின்னாடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி படம் இப்படி படம் அது செய்வாங்க, என்னென்னமோ நடக்கும். அது திட்டமிட்டு நடக்குது. இங்கே யாருக்கு எந்த யா யாருக்குள்ளே எந்த ஒரு ஒரு விரோதமும் கிடையாது. குருவுடைய அரசியல் என்னென்னா, இந்த ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை தலித் மக்களுக்கான ஆதரவோடு தான் அவருடைய அரசியல் இருந்துச்சு. ஆனால் அவரை வந்து அந்த அந்த சாதிக்கு எதிரானவர்களாக கட்டமைச்சது யாருன்னா, இந்த ரெண்டு சமுதாயத்தையும் பிரித்து ஓட்டு வாங்கி பிழைப்பு நடத்துகிற அதிகாரத்தை தக்க வச்சிருக்கிற இந்த அரசியல் கூட்டம் தான். இவங்களுக்குள்ளே தொடர்ந்து அந்த ரத்தத்தை குடித்து அதிகாரத்தை சுவைச்சிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் இப்போ வேஷம் கலைஞ்சிக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வேஷம் கலைஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த படம் அந்த வேஷத்தை இன்னும் அதிகமாக கலைக்கும்னு நான் நினைக்கிறேன். குறிப்பாக சொல்லணும்னா, அவங்க வந்து இந்த படத்தில் நிறைய பணம் சம்பாதிச்சு நம்ம எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக இவங்களாம் நான் இப்போ தான் பார்க்குறேன் மேடையிலே, அதுக்காக இவங்க வரல. ஒரு நல்ல ம மனிதரை பற்றிய ஒரு படம் இது மக்களுக்கு போகணுங்கிறதுக்காக எடுத்திருக்காங்க. அது மக்கள்கிட்ட போகணுங்கிறதான் என்னுடைய விருப்பம். ஒரு சரியில்லாத ஒரு படம் ஓடக்கூடாதுன்னு சொல்கிறாள் நான். அது எதுக்கு ஓடணும்? அது தேவையில்லை.